ஓ ஐயோட பாவி டேய்,
என்ன வயிற்றுக்கு இது மாலை? நான் குறுக்கு வந்து உன் சாவுக்கு நிக்கிறேன்னா
அட சண்டால பாவி, அட சதிகாரா டேய், என்னடா இந்த மாதிரி அக்குறும்பு பண்ற? இருந்தா கொண்டா என்ன இப்படிதான் அதிகாரம் கஷ்டம் கூட இந்த மாதிரி ஆடாதுடா டேய்.
யாருக்கு அதிகாரமா?
டேய் நீ கீரை பாரு டேய் குள்ள பையா, நீ வேணடா டேய், இருக்கிறதுல இந்த கம்பெனிக்கே வேணாம், மொத வேணும் நீ தான்.
இப்படியே சொல்லி முடிச்சு எப்படியம்மா அங்க மாத்தி வருமே.
சரி அதெல்லாம் விடு.
நான் என்ன போறேன், நீங்க குளு குளுன்னு இருங்க. நான் ஆரணிக்கா போயிடுறேங்கண்ணா.
ஐயோ நீ யார் நீக்க போன கூட இருப்பியா?
நீ சேட் பண்ண நான் போடணும்ப்பா.
ஐயோ வாய மூடு.
ஐயோ வாயா.
ஏய் வாய. என் மாமா என்
என்னப்பா ஒண்ணு கேட்கக்கூடாது, பிரி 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 எனக்காக ஆள் யாரு?
பட்டு செல்லம் கோவப்படாதடா, நான் இருக்கேன்டா.
ஐயோ குரு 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 பை
ஏய் வாய மூடு.
போடு வாட்டர் போ தேவடமோ வாடி.
உன் குரு நீ தான் மெச்சுக்கணும்.
ஐயோ என்ன என்ன
டேய் இப்படிலாம் ஆடாதடா டேய். என்னைக்கா இருந்தாலும் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவுண்டா.
சூத்து கவுண்டி சூத்து கைவோம்.
ஏன்டா
இன்னும் ஒரு மணி நேரத்துல கைவத்து கைவத்து பாரு.
அப்படியா?
அவ அவ உள்ள சொல்ற வசத்தை அந்த வெளிய சொல்ல மாட்டான்.
ஆஹா.
போயிது வச்சா ஒன்னா முக்கா பங்காகல சரிக்க மாட்டா.
டேய் என்னடா யார பாத்துடா சொல்ற அந்த வார்த்தையா?
அது கேக்குற அது கேக்குற ஐயோ உன்னை போய் கேப்போம். ஒரு பாவம் வந்துச்சு. ஐயோ
கை வருது
ஏ பையா, இந்த மாலை ஏன்டா குப்புன்னு வந்து வாடா.
மச்சான் மாலை கல்ல சைலன் மாலை கல்ல போய் மாலை கேட்டாக்கா 250 ரூபா 300 ரூபான்றான்.
ஏய் ஆ
நம்ம ஏன் அம்மா துட்டு கொடுத்து வாங்கணும்?
அடடா,
சுருகாட்டுல இருந்து அதான் கப்பு கப்புன்னு கல்யாணம் முடி.
ஆடா பையன் குப்புன்னு வந்து வாசனா.
ஏய்
ஏய்
வெளி போல, வெளி போலாத,
பட்டு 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 முடியா கல்யாணத்தை.
என்னடா சொல்ற?
வெளி போலாதடா.
செத்து போன வந்து மாலை வாங்கி விட போறான்.
ஏ பையா, கல்யாணத்துக்கு ஐயரு வச்சு மாடா பாய்வோம்.
ஏய் டேய் என்னடாச்சு?
இப்ப மாலை அவன் ஏதாவது போட்டான்.
ஏ ஏ
இப்ப அவன் வரத்துக்குள்ள கல்யாணத்தை டக்கு டக்குன்னு முடிக்கணும்ல.
ஆமா.
மாலை போடு. ஏடா இப்ப என்னடா ஐயரு?
ஐயரு வேண்டா, போ கூட்டு வரேன் இரு.
அப்ப கூப்பிடு.
ஓ
ஏண்டா அம்பி, ஏண்டா டேய், நீ என்ன வேலை அட்வான்ஸ் கொடுத்தியோ?
ஏய் ஆ ஆ
ஐயரு வரலாம் தானே வந்தாரு.
ஆஹா ஆ ஆ
சரகணர்றா சைக்கிள் வந்தாரு பாரு, சரகணத்துல வீடு செத்துட்டாருடா.
ஏ பையா, ஐயரு சேர்த்து போட்டு பூட்டாராண்டோ.
அவர் சேட் போட்டு போனா துருவத்துக்கு போட மாட்டான்.
இல்ல பக்கத்துல ஆர்னிக்கு போக சொல்லிடு.
ஏய் ஐயரு சேர்த்துட்டாராண்டா பையா.
என்னடா ஐ செத்துடா.
ஆ
டேய் டேய்
ஏய் எதுக்குடா சிரிக்கிற?
என்னடா என்னடா?
என்னடா காக்கா வால் பண்ண வந்துச்சா?
ஏய் என்னடா?
குளுக்கோஸ்.
டேய் டேய் டேய்
அந்த கத்தி எடுத்து கொடுங்கப்பா, வேற காக்கா வால் வந்துச்சு.
உங்க அம்மால ஐ
டேய் என்னடாச்சு? டேய்
ஏய் என்னடா என்னடா?
செத்து தள்ளிட்டு விடு. ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன், ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
ஆ ஆ
வீட்டாண்ட வந்து உக்காந்து அம்பி பணத்தை கொடு, வெட்டி கொடு, பணத்தை கொடு, வெட்டி கொடு.
500 ரூபாய்க்கு. ஆ
செத்துட்டானா பூச்சி 500 ரூபாய்.
ஆ ஆ
500 ரூபாய் கொடுத்து ஐயர் செத்ததுக்கே அம்மா
இப்ப என்னடா பண்றது?
ஏய் யாரா இப்ப ஐயர் தேவைப்படுதே, ஐயர் தேவைப்படுதே, அது எப்படி உனக்கு தெரியும்?
சந்தோஷப்படுறேன். என்னது ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும். என்னது நான் எங்க அப்பா எங்க போட்டாங்க,
என்னடா? ஆ
ஆ
நான் சின்ன குழந்தை.
ஆ
அம்ட்ட முல்ல அம்ட்ட முல்ல அதான்டா.
ஆ செம்மட்டு முல்ல தம்மத்து முள்ளடா.
அட
எங்க அம்மா என்ன தின்ன போட்டு ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போவாங்க.
ஆ 1000 விட்ட
ஐயரே உங்க அம்மால வச்சிருந்தாளா?
ஆமாடா, எங்க அம்மால வச்சுதான் ஐயரு, எங்க அம்மால வச்சுதான் உன் மூக்கு இடிச்சிடும். நானு யாரு பார்த்தா கேக்குற? அடிக்கிற இல்ல மாம்பாக்கு தோண்டி முடுவேன். என்ன என்ன கேக்குற? எங்க அம்மால வச்சுதான் ஐயர் எங்க அம்மா வச்சு எங்க அப்பா போட்டுட்டான். ஊரு ஊருக்கு தேவை சொல்லுவாங்க, எவ்வளோ பொண்ணு கொடுவா வீடை வர எடுத்து உக்காந்துக்கிறேன். ஏய் ஐயர் எங்க அம்மால வச்சில்லடா, எங்க அம்மா தானே ஐயர் வச்சிருந்தாங்க அவங்க.
மச்சான் நீ அழுவாதடா. எப்படியா பையன் வெளிய சொல்றா பாரு.
யாருன்னு தெரியலப்பா. ஹலோ ஹலோ, யாருன்னு தெரியல.
ஹலோ
யாருங்க யாருங்க?
வணக்கங்க.
வணக்கம் வணக்கங்க. யாருங்க?
எங்க ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்ற பபுன் வேஷம் மணி அவர்கள் தான் நீங்க?
ஐயோ ஐயோ, நாங்க தாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
அடா அடா அடா. ஆ
ஏங்க எங்கங்க நாடகம் ஆடிங்கிறீங்க?
ஆங்க சொல்லுங்க. நம்ம கணேசபுரத்துலங்க.
கணேசபுரம் மாதுளம்பாடி பக்கத்துலயா?
ஆமாங்க.
சரி சரி.
சொல்லுங்க சொல்லுங்க. என்னங்க
நான் ஒரு புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஒன்னு ஓபன் பண்ணிருக்கேன்.
நீங்களாங்க? என்ன பாருங்க.
யூடியூப் சேனல் பேர் என்ன தெரியுமா?
ஆ
வாழ்க்கையே நாடகம்.
உனக்கு என்ன நாடகம் நடக்க போதும்?
அப்படியா?
ஆ சொல்லுங்க.
ஏங்க நாடகத்து மொத மொத வீடியோ உங்க வீடியோ தான் போட போறேன்.
ஆ சொல்லுங்க. அப்படிங்களாங்க? போடுங்க போடுங்க, நல்ல கம்பெனிங்க. சொல்லுங்க.
அந்த வீடியோக்கு புதுசா ஒரு தலைப்பு வைக்கணும்.
ஆ என்னங்க தலைப்பு?
என்ன தலைப்பு தெரியுமா?
என்ன தலைப்பு?
ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குற, அந்த கேள்விதான் அந்த தலைப்பே.
என்ன கேள்விங்க?
ஆமா, நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
ஆ என்னங்க கேள்விப்பட்டீங்க?
ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாராமே.
டேய்
அதுக்குள்ளே அந்த பாடு சொல்ற
பூரா விட்டு போடுறா பாரு.
டேய் மணி, என்னன்னு கூட சொல்லலையேடா.
என்ன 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 சொல்ல?
உங்க அம்மால ஐயர் வச்சுக்கிறாரு.
என்ன ஐயர் வச்சுலனா அவங்க அம்மா தான் மீன் கண் வச்சுருந்தாங்க.
ஆ
அவங்க பாட்டி என்ன வேலை பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
ஆ என்ன வேலை?
தெரியுமா? அவங்க பாட்டி என்ன வேலை பண்ணுன்னு தெரியும்.
என்ன வேலை பண்றாங்க?
மாம்பழத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளு வண்டி போட்டுக்கினேன், சப்போட்டா பழத்தை கொட்டிவிட்டு சப்போட்டா சப்போட்டா பாலு சப்போட்டா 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 பாலு சப்போட்டா.
தள்ளு வண்டி போட்டுக்கிட்டு கொட்டிட்டு
அதுவும் விக்கலையா?
ஏய்
ஆ கவர்ல வாரி போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு.
கவர்ல வாரி போட்டுக்கிட்டு 4 கவர்ல போடுனேன். 10 ரூபாய்க்கு சப்போட்டா.
10 ரூபாய்க்கு கூட வராங்க.
ஐயோ 4 சப்போட்டா 10 ரூபாடா.
ஏய் ஏய்
ஏன்டா இப்படி கொல்லி வாங்குறீங்க?
ஐயர் வந்து எனக்கு தெரியும்.
ஏய்,
சொல்றேன்.
சொல்றேன்.
டேய் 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 டேய், என்னடா?
என்னடா தும்புறமா?
ஞம் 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 ஞம். ஆ வர்ணியம், பி வர்ணியம்.
ஏய் ஏய் ஏய், கம்யூனிட்டி பையா.
டேய்
என்னடா உனக்கு?
என்னடா அதெல்லாம் மேல வரும்.
மாத்தா.
ஆஹா, தனம் தானியம் சுபம் சூன்யம். ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ். ஆஹா ஓஹோ திங்களவாய் நமக்கு, செவ்வாய் நமக்கு.
டேய் ஓ
மச்சான் போய் குடிச்சம்பள தண்ணி மாட்டா ஓடு. ஆஹா ஓஹோ ஹோ ஆஹா.
ஐயர்வால்.
ஆ முட்டி போடு. வலது காலில் போடுறா டேய். ஓத்தங்க அம்மா இருக்கிறாரோ?
ஆ இருக்கிறாங்க ஐயரு, இருக்கிறாங்க.
உன் தாத்தா பாட்டி எப்படி அம்மாக்கு நோவாக்குறாங்க? பாவாத என்ன கேக்குறேன் சொல்லடா.
என்னம்மா என்ன உங்களுக்கு?
ஆஹா முட்டி போடுறா டேய். சரி அது போனா போட்டோம், வாயில வை.
ஆ
ஆ வாடா வா, அதுக்கு தான் வந்துக்கிறேன். எப்படா எப்படா அதுக்கு தான் வந்துக்கிறேன். வாயில வை.
நீ தானே நீ
வாயில கை வைடா. ஏன்னா என் உயிர் எடுக்கிற? உன் வாயில கை வைடா.
தெளிவா சொல்லு ஐயரே.
கேட்டுவாடா.
ஆ
ஆஹா ஓஹோ ஏம்பா பங்காளிங்களா சரக்குங்களா சசிட்டாங்களாப்பா?
ஏய், எதுக்குடா ஏன்டா?
டேய் எதுக்குடா?
திருட்டு கம்யூனிட்டி ஆயிராது கல்யாணம்.
ஏண்டா கல்யாணம் தானா?
ஆ அதை கேக்குறாங்க.
மாப்பிள்ளை பொண்ணு அம்மா அருமையா இருக்கிறாங்க. மீசி ஈசி மாதிரி போட்டோ எடுக்கணுமா?
ஓ அதனால
சுத்தி பாக்குறியா நீ? கல்யாணம்பா. ஆஹா ஓ ஏம்பா சம்தம் கட்டலாம், சம்தம் கட்டிட்டாங்களாப்பா?
டேய் என் தலைய
ஏய்
மாலமத்தாயிரம்
யாரா டேய், என் தலையெழுத்தா நான் பண்ண பாவம் மடா பாவி. 11 பேரு சம்மந்தம் கட்டலாம் செத்துட்டாங்கடா.
செத்துட்டாங்க. ஆஹா ஓஹோ ஆஹா சுக்கல வரஸ்திரம் சசி வனமஸ்திரம் சசி வனமாம் சசி வனமாம் சசி வனமாம்.
டேய் டேய் டேய்
யாராக்குதுங்க?
என்ன என்ன?
வாங்க. அதாவது அச்சதிய அதாவது யாக குண்டத்துல போடுவாங்க, எங்க போடுங்கிறா?
ஆ ஆ இங்க யாக கொண்டு இல்லையோ, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு
ஆமா
ஏய்
போட்டா உனக்கு.
ஏ ஐயரே
ஆ போதுமா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாருடா?
ஆஹா வாயில கை வைடா அம்பி, உன் வாயில கை வைடா. அரகரா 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 அரகரா. ஏன்டா என் பொண்டாட்டி தாலி அறுக்குற? போடா அரகரா.
அரகர.
கை நீட்டா அம்பி.
கை வைடா.
ஓ அரகரா
அரகரா. யார் தாலி அறுக்குவாங்க?
அரகரா.
அரகரா அரகரா.
அரகரா அரகரா.
உங்க தாத்தா பேரு என்னவோ?
ஆ சுப்ராய கவுண்டரு.
உங்க தாத்தா பேரு சுப்ராய கவுண்டர் ஆகிய மூத்த குமாரன்.
ஆ அரகரா.
உங்க அப்பா பேரு?
ஆ முன்சாமி வாடியாரு.
உங்க அப்பா பேரு மண்ணி மறியதுக்கு அதுக்கு செட் ஆகாது. உங்க அம்மா பேரு?
ஆ மேரி மாதா
உங்க அம்மா பேரு அடி செருப்பால. உன் பேரு என்னது?
சப்பி முகமது சப்பி.
சப்பி. ஆ சப்பி சப்பி. ஆ சப்பி சப்பி டைஸ்ரா சப்பி சப்பி.
பையா
அச்சு வயசுல போடுவேன். இது என்ன கோத்திரம் தெரியல?
தெரியல ஐயரே, எனக்கே தெரியல தெரியல.
இது என்ன கோத்திரம்? பலப்பற்ற கோத்திரம். சுவாஹா.
அரகரா அரகரா அரகரா.
அரகரா அரகரா. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் ஆரணி ஸ்ரீ.
ஆ ஆ ஆ
மச்சான், நான் கெத்தி அதெல்லாம் கேட்டு அத்துருவேன் நான் ஃபர்ஸ்ட்.
ஊட்டி அறுத்து ஒரு சேர்த்து போடும்.
அரகரா அரகரா.
அரகரா அரகரா.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்தில் பப்புனாசம் ஆடக்கூடிய மணிகண்டன் செத்து சிவலோகம் போனதினால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய புண்ணிய நதியான கங்கை, யமுனை, கோதாவரி, கத்ரிநாத், மிளகாநாத், தக்காளிநாத்.
ஆ ஆ அரகரா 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 ஆ அரகரா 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 அரகரா.
டேய் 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 ஏடா டேய், கேவு நாத்து மிளகா நாத்துல எங்கெல்லாம் வரும்.
அந்த மாத்திரம் உனக்கு புரியுதா இல்லையா?
வேற மாத்திரம் சொல்லு.
வேற மாத்திரம் புரியுதா?
ஆனா கோத்தா எத்தனை கல்யாணத்துக்கு போய்கிற
என்னடா?
ஏய் புரியுதா?
அந்த ஐ சொல்றதுலாம் புரியுதா? சூத்து வாய் மூணு வரல.
ஆ இல்ல கவிதா, அது கூட போன பண்ணா நான் சொல்றதுக்கு மட்டும் ஆ ஆ அப்படி போனோம்.
ஆ ஆ ஆ உம்
கம்முனுங்க. குருவே குருவே சாமி குருவே, அடியே ஒரு உணர்தல் கேளு சாமினா.
ஆம் ஓஹம் ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ
அரே விரதம் வைக்க ஆன்ஸ் போட்டவனும் பீடி புடிச்சவனும் சிகரெட் புடிச்சவனும் அத்து மொண்டாட்டி வண்டியில் உட்கார வச்சுன்னு போனவனும் இவங்களாம் எங்க போனா சாமி?
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா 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 ஆஹா
இவங்களாம் சொர்க்கத்துக்கு போனா. அரே விரதம் மக்கா ஆன்ஸ் போடாதனும், பீடி பிடிக்காதனும், சரக்கு அடிக்காதனும், சிகரெட் போடாதனும், அதாவது பக்கத்து வீட்டு பொண்டாட்டி வண்டியில் உட்கார வச்சு போனோம்.
ஆஹா ஆ ஆஹா
இவங்களாம் எங்க போனா? இவங்களாம் நரகத்துக்கு போனா. அது எல்லாத்துக்கும் ஆனால் அவருடைய ஆத்மா சாந்தியவில்லை.
ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ
ஏன் என்று கேட்டால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகம். தட்டி எங்க தட்டி ஏன் கேக்குறேன்? எது கேக்குறேன்?
என் ஜக்கா கமெண்ட் போய் அவன் மென்டல் அவன்.
ஏன் கேக்குறேன்? எது கேக்குறேன்?
ஐயோ அந்த ஜவுளி அவன் என்ன பண்ண அடிப்பா வாய் திறக்காது. என் ஜவுளி திறக்கல லக லகன்னு கடிக்கிறானுங்க.
என்ன எங்க தட்டி எங்க தட்டி ஏன் கேக்குறேன்?
ஐயா ஐயா அவன் மென்டலு கம்முனு.
ஆனால் அவருடைய ஆத்மா சாந்தியவில்லை.
அரகரா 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 அரகரா.
ஏன் என்று கேட்டால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்தில் பப்புனா சாப்பிடக்கூடிய லோகு சத்தாய்ப்பு ஓவரா கொடுப்பதால் அவனை பாயிறந்து கிணற்றில் சொருமாக்கிற கெட்டுமா கெட்டுமா.